இன்னைக்கு கார்த்திகை தீபம், வீடெல்லாம் விளக்கு வைக்கணும். இன்னும் தூங்கிட்டு இருக்கா வாரு மருமக. இப்போ கூப்பிடுவோம், எழுப்பி எல்லா வேலையும் செய்ய சொன்னாதான் சாயங்காலம் தீபம் போட முடியும். மருமகளே, ஏமா மருமகளே, nettavalli.
ஆ அத்தை சொல்லுங்க அத்தை, இந்நேரத்துக்கே எதுக்கு எழுப்புனீங்க?
அட இல்லை மருமகளே, இன்னைக்கு கார்த்திகை தீபம். இன்னி இப்போவே எந்திரிச்சு நீ வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சினா தான் சாயங்காலம் விளக்கு போட முடியும். அதுதான் இப்போ எழுப்புனேன்.
அத்தை அதெல்லாம் செஞ்சுக்கிட்டா போகுது. நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டு என்ன வேலை செய்யறது? ஆறு மணிக்கு எந்திரிச்சோம்னா போதுங்க அத்தை. வீடு வாசல்லாம் நேற்றே கழுவிட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னத்தை
நாங்கள்லாம் உரல்ல மாவை குத்தி வே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கொலக்கட்டை வச்சு சாமிக்கு படைச்சிட்டு தான் விளக்கு போடுவோம். அதில் தான் உன்னை செய்ய சொல்கிறேன்.
அத்தை மாவெல்லாம் இடிச்சு ரெடியாக தனித்த வச்சிருக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் லேட்டாக எந்திரிச்சாலும் லேட்டஸ்ட்டாக செஞ்சிடறேன். மணி நாலு தான் ஆகுது. ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க அத்தை.
சரி சரி, என்னமோ சொல்கிறேன். நான் சொன்னால் மட்டும் என்ன கேட்கவா போகிறீங்க? நான் எனக்கு இந்த வீட்டில் இவ்வளோதான் மரியாதை.
என்னடா இந்த கிழவி இதே வேலையா போச்சு, இந்த அம்மாவுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு என்ன பிடிச்சி இப்படி வாரிட்டு இருக்குதே. எனக்கு வேற தூக்கம் சுக்குது. ஆறு மணிக்கு எந்திரிச்சாதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமாப்பா. இல்லைன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா யார் பார்ப்பாங்க? உடம்பு சரியில்லைன்னு கூட நினைக்க மாட்டாங்க, அப்பவும் வேலை வாங்கிடுவாங்க.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க?
சரிங்க அத்தை, ஆறு மணிக்கு எந்திரிச்சா போகுது, போய் படுங்க. நானும் போய் படுக்கிறேன். முதல்ல இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணுமாப்பா.
என்ன இவ இப்படி போய் படுத்து தூங்க போறா? ஆ, ஒரு பெரிய மனுஷி பேசிட்டு இருக்கேன்னு கூட தெரியாம தூங்குறாளே. சரி, நம்மளுக்கு வேற தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்? என் மகா குட்டவள்ளிக்கு ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் பேசலாமோ? வேணாம் வேணாம், அவ தூங்கிட்டு இருப்பா, அவ தூக்கத்தை ஏன் கலைப்பானே. சரி, நம்மளும் போய் படுப்போம்.
ஆறு மணிக்கு எழுப்பிடுங்க அத்தைன்னு சொல்லிட்டு மாமியார்ட்ட சொல்லிட்டு படுத்தோம்னா அவங்க எழுப்பி வீட்டில் ஒன்றும் வரல. இப்போ பாரு ஏழு மணிக்கு எந்திரிச்சு வந்திருக்கிறேன். உன்னை அடுப்படியில் அப்படியே போட்டது போட்டபடி கிடக்குது. ஏதோ சாதம் வடிச்சு பருப்பு சாம்பார் ஏதோ செஞ்சிருக்கேன். இதை வச்சு தான் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும். இப்படி ஆகி போயிடுச்சே. இன்னைக்கு வேற கார்த்திகை தீபம் நல்லபடியாக வைக்கணுமே, இந்த மாதிரி ஆயிடுச்சே. சரி சரி, இருக்கிற சாப்பாடு போட்டு முதல்ல ஸ்கூலுக்கு தாட்டுவோம். டேய் அரவிந்த், அனு ரெண்டு பேரும் வாங்க.
மம்மி, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? ஸ்கூலுக்கு போகணும்.
அம்மா கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சங்காட்டி இன்னைக்கு வந்துட்டு சாம்பார் சாப்பாடு தொட்டுக்க வத்தல் தானே செஞ்சிருக்க. அதனால இன்னைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நாளைக்கு டிஃபன் செஞ்சுக்கலாம். என்னது டிஃபன் செய்யலையா மம்மி? ஏன் மம்மி இப்படி பண்றீங்க?
சரி மம்மி, பரவாயில்ல கொடுங்க.
Good girl. டே அரவிந்த், அம்மாவோட சூழ்நிலை புரிஞ்சுக்க தங்கோ. சரிங்க மம்மி, கொடுங்க டிஃபன், கொடுங்க சாப்பாட்டை. அடடா, இட்லி செய்யாம பிள்ளைங்க முகம் சுண்டி போச்சே. சரி இன்னைக்கு சாப்பிட்டு போட்டு நாளைக்கு காலையில எழுந்து விதவிதமா செஞ்சு போட்டுற வேண்டியதான். என்னடா இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? போய் சாப்பிட்டு போட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க, வேன் வந்துரும்ல.
Okay mummy.
Okay mummy.
மருமகளே, ஏமா nettavalli.
எதுக்கு இந்த மாமியாக்காரி எப்போ கூப்பிடுறாங்க? சரி காஃபி கொண்டு போட்டு போய் கொடுப்போம். சரி காஃபி போட்டாச்சு, கொண்டு போய் கொடுக்கலாம்.
என்னம்மா மருமகளே nettavalli, ஆ ஆறு மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிருவேனே, எல்லா வேலையுமே அப்படி அப்படியே கிடக்குது.
அத்தை கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். பசங்களுக்கு இப்போதான் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கும் காஃபி போட்டு எடுத்து வந்திருக்கேங்க அத்தை, இந்தாங்க.
அடடே காஃபியா இங்கே கொடு. ம், என்னம்மா காலையிலேயே சாப்பாட்டை வடிச்சிட்ட, டிஃபன் செய்யறதா நம்ம வழக்கம்.
நைட்டு டிஃபன் போட்டுக்கலாங்க அத்தை, கார்த்திகை தீபம் வருதில்ல, அதனால வேலை கொஞ்சம் அதிகம். சாப்பாடு வடிச்சிட்டோம்னா காலையிலத்துக்கு மதியானத்துக்கும் ஆயிரம் ஆயிருங்க பாருங்க.
சரி சரிம்மா, நாலு மணிக்கு நான் எழுப்பையில் எந்திரிச்சிருந்தேன்னா இந்நேரம் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கலாம்.
தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை செஞ்சோம்னா உடம்பு வந்துட்டு அசதி ஆயிருங்க அத்தை. அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்துச்சு வேலை செய்யறது.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா nettavalli?
ஸ்கூல் வேன் வந்துருச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
வரோம் மம்மி, வரங்க பாட்டிமா. சரி சரி போயிட்டு வாங்க போங்க.
சரி சரி கவனமாக போயிட்டு வாங்க போங்க. சரிங்க அத்தை, நான் கார்த்திகை தீபம் வைக்கல ஏதாவது பலகாரம் ஏதாவது செய்யணுங்களா?
ஆமாம்மா, அந்த காலத்தில் நாங்கள் மாவிடிச்சு பணியாரம் சுடுவோம், இனிப்பு கொழுக்கட்டை கண்டிப்பாக செய்வோம்.
சரிங்க அத்தை, இப்போ அப்புறம் அதே மாதிரியே செஞ்சுட்டா போகுது. நம்ம போய் கடையில் போய் பச்சரிசி மாவு பேக்கெட்டும் அது கொலக்கடைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேங்க அத்தை.
சரி சரி போய் வாங்கிட்டு வா போ. நெட்டவள்ளியும் வெளியே போயிட்டான். நம்ம புள்ளகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். என் புள்ள தேடி பிடிச்ச செல்ல மருமகளே, வீடெல்லாம் நல்லா தூசி அடிச்சு கூட்டி விட்டு மாப் போட்டுமா. இன்னைக்கு கார்த்திகை தீபம் நல்லபடியா கொண்டாடணும், சரியா? அத்தை, இந்த வேலையில எனக்கு வீட்டுல செஞ்சு பழக்கம் இல்லைங்க அத்தை. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? நம்ம வீட்டு வேலையை நம்ம தாம்மா பார்க்கணும். ஆ, நீ இன்னைக்கு செஞ்சு பழகலைன்னா அப்புறம் உனக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டமா தெரியுமா இந்த வேலையெல்லாம். நீ செய்யுமா, செய்யற அளவு செய்ய, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்னது, எல்லா வேலையும் நானே செய்யணுமா? பொம்பளை பிள்ளைங்க இந்த வேலையெல்லாம் செய்யறது வழக்கம் தானம்மா. சரி நீ செய்யி, நான் உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பித்தளை பாத்திரமெல்லாம் போய் விளக்கி வைக்கிறேன், நீ இந்த வேலையை முடியுமா? என்ன இந்த மாமியார் கிழவி எப்பவுமே எல்லா வேலையும் அவங்களே செஞ்சிருவாங்க, உனக்கு என்ன என்ன வேலை வாங்கிட்டு இருக்காங்க ஒன்றும் புரியலையே. ட்ரிங் ட்ரிங். என்ன ஃபோன் அடிக்குது? ஹலோ அம்மா, எப்படிம்மா இருக்கிற? நான் நல்லா இருக்க குட்டவள்ளி, நீ எப்படி இருக்க? அந்த கொடுமையை ஏமா கேட்கற? என்னம்மா குட்டவள்ளி என்னாச்சு? என் மாமியார் எப்பவுமே எல்லா வேலையுமே செஞ்சிருவாங்க, இன்னைக்கு என்னன்னா என்ன வீடெல்லாம் தொடச்சி விடு அப்படி இப்படின்ட்டு போயிருக்காங்கண்ணா. என்னது, உன்னை வீடு துடைக்க சொன்னாங்களா? இது என்ன உலக அநியாயமாலாம் இருக்குது.
ஒரு வழியாக பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன மாமியார் ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்காங்க போல் இருக்குது. என்ன விஷயம் தெரியலையே. சரி இங்கேயே நின்று கேட்போம்.
ஆமாமாண்ணா, நம்ம வீட்டில் நான் பத்து மணிக்கு எந்திரிச்சுதாம்மா பழக்கம். இன்னைக்கு இவங்க எட்டு மணிக்கே என்னை எழுப்பி விட்டு வேலையை செய்ய சொல்றாங்கண்ணா.
என்ன உங்க மாமியார் இவ்வளோ குடும்பக்காரியா இருக்காங்க?
என்னது நாத்து புகுந்த வீட்டுல ஏதோ கொடுமைப்படுத்துறாங்க போல தெரியுதே.
என் துணியை நானே துவைக்கிறேன் மாமா. இன்னைக்கு கார்த்திகை தீபம்னால ஒற்றை அடிச்சு க்ளீன் பண்ணி வீடெல்லாம் துடைக்க சொல்லியிருக்காங்கண்ணா. அவங்க போய் ஏதோ கழுவுறேன்ட்டு கழுவிட்டு வர போயிருக்காங்க. என் பிள்ளைய அந்த வீட்டில் வேலைக்காரியா வேலை செய்யறக்கான அனுப்பிச்சு வச்சேன். இப்படி பண்ணுதே உங்க மாமியாரு. நீ ஒன்றும் அங்கே இருக்க வேணாமா, நீ கிளம்பி வா. அப்படியாம்மா?
அத்தை அத்தை
சரி சரி, உங்க அண்ணி வந்துட்டாலும் இருக்குது, கொஞ்சம் அமைதியா இருமா. உங்க அண்ணிட்ட பேசிட்டு நான் சொல்றேன்.
என்னத்த நாத்துவ என்னமோ ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இல்லைம்மா, அவ போ போன புகுந்த வீட்டில் அவளே ரொம்ப வேலை வாங்குறாங்களோட்டு இருக்குது. அவ துணி அவளே துவைக்க சொல்கிறாங்களாம்மா. வீடு வாசல்லாம் பெருக்கி கூட்டி மாஃப் போட சொல்லியிருக்காம்மா உங்க மாமியார்.
இதுல என்னத்த இருக்குது? நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் செய்யணும். இப்ப இருந்தே அவ செஞ்சு பழகினாதான் அவளுக்கு நல்லது.
என்னம்மா நீ அந்த மாமியார் மாதிரியே பேசுற?
ஆமா, நான் யாருங்க அத்தை?
நீ ஏன் மருமகமா?
அப்புறம் காலையில டிஃபனு, மதியானம் டிஃபனு, நைட்டு டிஃபனு, வீடு கூட்டுறது, பெருக்கிறது, துடைக்கிறது, அதுக்கப்புறம் துணிமணியெல்லாம் துவைச்சு போடுறது, இந்த வேலையெல்லாம் யார் செய்யறா இந்த வீட்டில்?
நீதாம்மா செய்யற.
அப்புறம் இன்னையிலேருந்து அவங்கவுங்க வேலையை அவங்க செஞ்சுட்டா நல்லா இருக்குமில்ல அத்தை? உங்க பிள்ளைக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
ஆ
நான் மட்டும் இங்க இருக்கிற வேலையில இழுத்து போட்டு நம்ம வீடுன்னு சொல்லி நான் செஞ்சுட்டே இருக்கணும். உங்க புள்ள அவங்க மாமியார் சொல்ற வேலையை செய்ய மாட்டாளாக்கோ? அவ துணி அவ துவைச்சு போற கூட கஷ்டமாங்க.
ஆ என்ன நெட்டவள்ளி இப்படியெல்லாம் பேசுற?
உங்க புள்ள மாமியாரை விட்டு விட்டு கிளம்பி வந்தான்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவாங்க. ஒழுக்கமா அங்கேயே இருந்து வேலையெல்லாம் நல்லா பழகிட்டு புருஷனுக்கும் மாமியாருக்கும் தகுந்த ஒளியா இருக்க சொல்லுங்க. இங்க அவ வந்தானா நான் கிளம்புறேன். எது உங்க சௌகரியமும் முடிவு பண்ணிக்கோங்க. புள்ளைக்கு நல்ல புத்திமதியை சொல்லி அங்க வேலை நீதாமா செய்யணும்னு சொல்றதை விட்டு போட்டு கிளம்பி வர சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி சரிம்மா, இந்த மாதிரிலாம் நீ பேசுற. நான் நான் வந்துட்டு குட்டவள்ளி கிட்ட சொல்லிடுறேன். குட்டவள்ளி, உங்க அண்ணி சொன்னதை கேட்டியா? என்னம்மா சொன்னாங்க? கிளம்பி வர சொல்லிட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போதான் எனக்கே உரைச்சது. உன் வீட்டு வேலையை நீதாம்மா பார்த்துக்கணும். எல்லா வேலையும் பழகுற வழியை பாரு. அம்மா வீடுன்னு சொல்லிட்டு ஆ பெட்டி தீயும் தூக்கிட்டு வராத. உன் புருஷன் வீடு தான் உனக்கு. எல்லா வேலையும் நல்லா ப பழகிட்டு மாமியாருக்கும் உன் க உன் புருஷனுக்கும் உட்காந்து உன் கையால் சமைச்சு போடுற வழியை பாரு. என்னம்மா இப்படி சொல்ற?
அத்தை இங்க கொடுங்க போன.
இந்தாம்மா.
குட்டவள்ளி, குட்டவள்ளி,
சொல்லுங்க அண்ணி.
குட்டவள்ளி, இதோ பாருமா, உன் வீட்டு வேலைகளை நீதாம்மா செஞ்சு பழகணும், புரியுதா?
சரிங்க அண்ணி.
உன் மாமியார் பாதிக்கு பாதி எல்லா வேலையுமே முடிச்சு வச்சிடுறாங்க. அதனால உனக்கு கொஞ்சமாக தான் வேலை இருக்குது. இங்க பாரு என்ன, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், புரியுதா?
புரியுதுங்க அண்ணி.
அதனால நல்ல மருமகளா உன் மாமியாருக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு நல்லபடியா கார்த்திகை தீபத்தை கொண்டாடு.
சரிங்க அண்ணி.
அத்தை இந்தாங்க அத்தை.
குட்டவள்ளி, அண்ணி சொன்னது கேட்டுட்டியாமா? கேட்டுட்டேம்மா, நல்லா கேட்டுட்டேன். அண்ணி கோவமா சொன்னாலும் நல்லா கரெக்டாக தான்மா சொல்லியிருக்கிறா. எனக்கே இப்போதான் இந்த யோசனை வந்துச்சு. சரி, விஷ் you happy Karthigai Deepam. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா கொண்டாடுதாயி. சரிம்மா, சரி சரி. மருமகளே, நல்ல வேலை வந்து எனக்கு புத்தி போட்டுனேன்.
இந்த வேலையெல்லாம் பிள்ளைங்க நல்லபடியாக கத்துட்டு செய்யணும் அத்தை. இதை செய்ய முடியாம அம்மா ரைட் அட்வைஸ் கேட்டு சில குடும்பங்க அப்படியே கெட்டு போயிருதுங்க அத்தை. நம்ம குட்டவள்ளி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இப்படி கடைசியா பேசினேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
எனக்கும் தகுந்த நேரத்தில் புத்தி சொன்னம்மா. சரி, நீ வேலையை போய் பாரு.
சரிங்க அத்தை. சரிங்க அத்தை, நானும் என் வேலையை போய் பார்க்குறேன்.
மருமக வேலை செய்யட்டும், நம்ம போய் கமலா வீடு மட்டும் போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வருவோம். அம்மா வேலையெல்லாம் செய்ய வேணாமா, வீட்டுக்கு வாவம்மா சொல்கிற டயத்தில் நம்ம அண்ணி குட்டையை குழப்பி விடுற மாதிரி குழப்பி விட்டு அம்மாவை மாற்றி விட்டுட்டாங்களே. சரி, இன்னைக்கு நம்ம நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும் போல் இருக்கு. எல்லா வேலையுமே செய்வோம். ஏம்மா மருமகளே nettavalli, நீ ஏன் வந்து சாமிக்கு பூஜை பண்ணுமா?
அத்தை நீங்களே பூஜை பண்ணுங்க, நீங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க.
ஆமாம்மா, நீயே பூஜை பண்ணு. அட யாராவது ஒருத்தர் பூஜை பண்ணுங்களே, லேட் ஆகுதுல்ல பட்டாசு வெடிக்க.
ஆமா ஆமா. பேர குழந்தைங்களா பொறுமையா இருங்க, இந்த பாட்டி பூஜை பண்ணிடுறேன். ஓகே ஓகே பாட்டி. அப்பா பிள்ளையாரப்பா, எல்லாத்துக்கும் நல்ல வழி காமிங்க. எங்களோட பிரார்த்தனையும் எங்களோட பூஜையும் ஏற்றுக்கோங்க சாமி. இப்போ தீபாதரனை காமிக்க போகிறேன். ம், காமிச்சாச்சு. எல்லாரும் தீபாரணை எடுத்துக்கோங்க.
எல்லாரும் சாமி கும்பிட்டாச்சுமா. சரி, நான் பசங்களை கூட்டிட்டு போய் பட்டாசு வெடிக்கிறேன், நீங்க எல்லாம் வாங்க.
சரிப்பா.
அத்தை நீங்களும் பசங்களோட போய் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுங்க.
சரி மருமகளே, சரி சரி.
இப்போ தீபமெல்லாம் எடுத்து நம்ம வாசல்ல வச்சிடலாம். எல்லா தீபமுமே எல்லா பக்கமும் வச்சாச்சு. சரி பசங்களோட போய் நம்மளும் பட்டாசு வெடிப்போம். என்ன பாப்பா பட்டாசு வெடிக்காம நின்னுட்டு இருக்கீங்க?
அட ஒன்றும் இல்லை nettavalli, நீ வரட்டும் தான் எல்லாரும் காத்துட்டு இருக்கோம்.
ஆமா மருமகளே, ஆமா.
ஆமாம்மா.
இதோ இப்போ வெடிச்சிருவோம்.
இப்போ புஷ்பானம் வைக்க போறேன்.
அக்கா சீக்கிரம் வைக்கா. Wow, super super. அக்கா அடுத்து நான் சங்கு சக்கரை நான் தான் வைப்பேன்.
சரிடா தம்பி, நீ ஏன் போய் வை.
ருண் பாத்துடா.
சரி சரிம்மா. டேய் புடிச்சுக்குச்சு வந்துரு. வாவ், நான் வச்ச சங்கு சக்கரை எப்படி சுத்துதுன்னு பாருங்க.
ஏன்டா அநியாயம் பண்ற? நான் வச்ச புஷ்பானம் மட்டும் உனக்கு மேல ஹைட்ல பறந்து இதாக போயிடுச்சாக்கு. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம இப்போ பட்டாசெல்லாம் வெடிச்சாச்செல்லாம் உள்ள போலாம் வாங்க, கொலக்கட்டை எடுத்து தரேன்.
ஆமாம்மா, எனக்கும் பசிக்குது, வாங்க போவோம்.
ஆமா பாட்டி, வா பாட்டி, கொலக்கடை போட்டு கொடுங்க.
ஏம்மா மருமகளே, நீயும் உள்ள வாமா, கொலக்கடை சாப்பிட்டுக்கலாம்.
அத்தை நீங்க உள்ள போங்க அத்தை, நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட நன்றியை தெரிவிச்சுட்டு வரேன்.
சரி சரிம்மா, நீ பேசிட்டு வா, நாங்கள் நான் எல்லாத்துக்கும் போட்டு தரேன்.
சரிங்க அத்தை. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்போம். நன்றி.